ஒரு நண்பன் ஒரு முரட்டுத்தனமான மற்றும் தந்திரமான முதலையால் ஏமாற்றப்பட்டு அவனது மனைவியின் உணவுக்காக இதயத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு உள்ளாக்கப்பட்டான். ஆனால் தந்திரமான நண்பன் புத்திசாலித்தனமாக ஒரு பெட்டியில் இதயத்தை வைத்து மறைத்து வைத்திருப்பதாக கூறினான். அதனால் முதலையும் அதை நம்பி நண்பனை மீண்டும் அத்திப்பழ மரத்திற்கு கூட்டிச் சென்றது. ஆனால் உண்மை என்னவென்றால், அத்திப்பழ மரத்தில் இதயத்தை ஒரு பெட்டியில் வைத்தது ஒரு தந்திரமான செயல். அது அவனது முதலை நண்பனுக்கு அவனது முட்டாள்தனத்தை கட்டித்தது. அதன் பிறகு முதலையை ஒரு நண்பனாகவும் அந்த குரங்கு பிற உயிரினங்களை தொந்தரவு செய்யாமலும் கேலி செய்யாமலும் வாழத் தொடங்கியது. இறுதியாக ஒரு வேட்டைக்காரனிடம் சிக்கிக் கொண்டது. அந்த வேட்டைக்காரன் ஆற்றில் குளிக்கச் சென்றபோது அந்த குரங்கு தனது மணிச்சத்தத்தின் மூலம் மற்ற விலங்குகளின் உதவியுடன் வேட்டைக்காரனிடமிருந்து தப்பிக்கிறது. பின்னர் குரங்குக்கு ஒரு யானை நண்பனாகி எல்லா விளையாட்டுகளிலும் யானையையும் தன்னுடன் சேர்த்துக் கொண்டு வாழ்கிறது.
கதையின் நீதி: இதைப் போலவே நீங்களும் புத்திசாலியாக நண்பர்களுடன் இணைந்து வாழுங்கள். நன்றி.